இப்போ ஒன்றிய அரசினுடைய அந்த பள்ளி கல்வி திட்டத்தின் கீழே வரக்கூடிய நிதி 2152 கோடி ரூபாயை உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத்துக்கு பகிர்ந்தளிச்சிருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது யாருமே வந்து இப்படிப்பட்ட ஓர வஞ்சனையை, இப்படிப்பட்ட பித்தலாட்டத்தை இதுவரை எந்த ஒன்றிய அரசுமே செய்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு பித்தலாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறது பாஜக. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பணத்தை 2150 கோடியை நான் கொண்டு போய் உத்தரப்பிரதேசத்துக்கும் பஞ்சாபுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்போ இங்கே இருக்கவங்க என்ன இழிச்சவாயர்களா? இங்கிருந்து வரி கொடுக்கிறோமே, எதற்காக வரி கொடுக்கிறோம்? சரியான முறையில் நிதி பகிர்வு கொடுப்போம்னு தானே சொல்லி வரி கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
பியூஷ் கோயல் சொல்றாரு, கொடுக்கிற வரியை நீங்க அப்படியே திருப்பி கேட்கக்கூடிய எண்ணம் வந்து ஒரு அற்ப சிந்தனையுடைய எண்ணம் அப்படிங்கிறாரு.
அற்ப சிந்தனைக்காரர்கள் அவங்க தான். ஓட்டு போடுறவங்களுக்கு தான் காசு கொடுப்போம், எதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, ஓட்டு போடுறவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து திருப்பி எங்களை ஜெயிக்க வைக்க ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லக்கூடிய அற்ப சிந்தனைக்காரர்கள் பாஜகவினர் தான்.